மகன் நடிக்கும் படத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த். ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப தொழில் மற்றும் பொழுதுபோக்கு துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்தில் வெளியான ரஜினிகாந்தின் லால் சலாம் படத்தில் இடம்பெற்ற பாடலில் மறைந்த பாடகர்கள் சாகுல் ஹமீது, பம்பா பாக்யா ஆகியோரின் குரலை ஏஐ தொழில்நுட்பத்தில் ஏ.ஆர். ரஹ்மான் பயன்படுத்தியது பரபரப்பாக பேசப்பட்டது. இன்னொரு புறம் நடிகைகளின் போலி ஆபாச வீடியோக்களை ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கி வெளியிடுவது திரையுலகில் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்தை உருவாக்கி புதிய படத்தில் நடிக்க வைக்க ஏற்பாடுகள் நடக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு விஜயகாந்தும் அவரது மகன் சண்முக பாண்டியனும் இணைந்து நடிக்க தமிழன் என்று சொல் படம் தயாரானது. பொன் சங்கர் டைரக்ட் செய்தார். படப்பிடிப்பில் விஜயகாந்த் சில நாட்கள் பங்கேற்று நடித்த நிலையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் தொடர்ந்து நடிக்க முடியாமல் படம் கிடப்பில் போடப்பட்டது. தற்போது விஜயகாந்த் மறைந்த நிலையில் தமிழன் என்று சொல் படத்தில் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்தை நடிக்க வைத்து படத்தை முடிக்க படக்குழுவினர் திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.